உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழகத்தில் தென்பகுதியான தூத்துக்குடி, நெல்லை பகுதியில் வந்து வெள்ளத்தால் இந்த மழை நீரால் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டு மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகி இருப்பதை அறிந்து தெலுங்கானா ஆளுநரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து அங்கே மக்களை சந்தித்து ஒரு ஆறுதல் கூறும் விதமாகவும் அங்கே சென்றிருந்தாங்க. அப்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக வந்து அவங்க வந்து எதையும் வந்து எதிர்பார்க்கலை, எங்களுக்கு அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்கல. ஆனால் அவங்க கேட்ட கேள்வி, தேவேந்திரகுல வேளாளர் மக்களை பட்டியலிருந்து வெளியேற்றப்படணும், நாங்கள் பட்டினியாக கிடந்தால் கூட எங்களுக்கு பரவாயில்ல, எங்களுக்கு இந்த பட்டியலை வந்து நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்றத வந்து ஒரு ஆளுநர்கிட்ட அவங்க எடுத்துரைத்து அதை வாக்கு மூலமாகவும் எடுத்து கூறி அவர்கிட்ட மனுவும் கொடுத்துருக்குறாங்க. அந்த மனுவை வந்து தெலுங்கானா ஆளுநர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து ஏற்றுக்கொண்டு கண்டிப்பாக வந்து இந்த கோரிக்கையை வந்து விரைவில் நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலை வந்து நாங்களும் கொஞ்சம் செயல்படுவோம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த மனுவை வந்து தார்மீகமாக வாங்கியிருக்கிறாங்க. அப்போது இப்படிப்பட்ட ஒரு இடர்பாடுகள், ஒரு பேரிட பாதிப்புகள் ஏற்படும் பொழுது கூட தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நாங்கள் பசியும் பட்டினியுமாக கிடந்தால் கூட எங்களுக்கு கவலை இல்லை, எங்கள் சமூகத்திற்கு பட்டியல் வெளியேற்ற வேணும், இந்த உளவியலான தாக்குதலிருந்து மீண்டும் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வெளியேற்றப்பட வேண்டும், இந்த சிறுமையிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும், இந்த ஏளனத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும், தன்மானத்துடன் நாங்கள் வாழக்கூட வேண்டும் என்பதை வந்து எடுத்துரைக்கும் விதமாக வந்து இந்த நிகழ்வு வந்து நம்ம காட்டுது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு நானூற்றி எண்பது கோயில்களுக்கு மேல் நானூற்றம்பது கோயில்களுக்கு மேல் முதல் மரியாதை வாங்கினாலும் ஆனால் அதனை வந்து இந்த பட்டியலுக்குள்ளே அடைபட்டு இருப்பதனால் சிறுமைப்படுத்தும் விதமாகவே இருக்குது. எவ்வளோதான் வரலாறுகள் பெருமைகள் இருந்தாலும், பண்பாடு கலாச்சாரங்கள் இருந்தாலும், பலவிதமான தொல்லியல் துறைகள் சான்றுகள் இருந்தாலும் இந்த சமூகத்தை வந்து உளவியலாக வந்து சிறுமைப்படுத்தி ஏளனப்படுத்தி நம்ம அந்த சமூகத்தை வந்து தாழ்மைப்படுத்தும் விதமாகவே இத்தனை ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் வந்து இந்த உளவியல் தாக்குதலில் வந்து விடுபட்டால்தான் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து ஒரு நலன் பயக்கும். நம்ம என்னதான் எப்படித்தான் வந்து நம்ம எங்கே சுற்றி போனாலும் அந்த ஜாதின்ற பாகுபாடு தான் பார்க்கப்படுது. நீங்கள் கல்வி வேலைவாய்ப்புகளை போனாலும் சரி, நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலுமே, நீங்கள் பட்டங்கள் பதவிகள் வாங்கினாலும் சரி, எதாக இருந்தாலும் அங்கே பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து நிற்கிறது வந்து அந்த ஜாதி, அந்த ஜாதிய பாகுபாடு, அது ஏற்றத்தாழ்வுகள் வந்து அது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இந்த சமூகத்தினுடைய ஏற்றத்தாழ்வை வந்து போக்கணும். உளவியல் தாக்குதல் தாங்க மெயின். நீ எவ்வளோ தான் எப்படி தான் இருந்தாலும் சரி, ஆ எவ்வளோ பெருமை இருக்கு. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பாண்டிய வாரிசுகளாக வாழ்ந்ததற்கான அனைத்துமே நமக்கு வந்து எவ்வளோ வரலாற்று ஆதாரங்களோடு உழவுக்கு உணவளிக்கின்ற ஒரு சமூகமாக, அனைத்து ஜீவிகளுக்கு உணவு கொடுக்கின்ற ஒரு சமூகமாக இன்னைக்கு அத்தனை வகை உணவுப் பொருள்களையும் கண்டுபிடித்து இன்னைக்கு உணவு கொடுக்கிற சமூகத்தை வந்து எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க? ஒரு தாழ்வாகத்தானே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நம்ம சமுதாயம் எப்படி நினைக்க கிடையாது. ஆனால் அந்த உளவியல் தாக்குதல் இருக்கு பாருங்க, அந்த உளவியல் தாக்குதல் வந்து ரொம்ப கொடுமையானது. அப்போ அந்த உளவியல் தாக்குதல்ல இருந்து நம்ம மீண்டு எழப்பட வேண்டும். என்னடா இவங்கெல்லாம் அரைச்ச மாவியே அரைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு கூட ஒரு வேற நினைப்பாங்க. நம்மளுடைய வரலாறு தான். நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் வந்து பேசிக்கிட்டே இருந்தாலும் நம்ம வரலாறு பேசிக்கிட்டே இருங்க. நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தால் தான் இதாகும், பேசாமல் இருந்தால் இதாகுமா? ஏன்னா நம்ம வரலாறு தானே பேசுகிறோம். இன்றைக்கி ஒரு ஆள் பார்த்தாங்கன்னா நாளைக்கு நூறு பேர் பார்ப்பாங்களே, எவ்வளோ பேர் தெரியாமல் இருக்கிறாங்க. அப்போது இது அரைச்ச மாவுகளை அரைக்கிறோம் வைக்கிறோம்லாம் நம்ம இதை எல்லாருமே திருப்பி திருப்பி பேசுங்க. பேசும்போது தான் ஒருத்தர்கிட்ட ஒயாமல் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருந்தால் தான் அவங்க வந்து அட என்னப்பா இந்த சமூகம் வந்து தொடர்ந்து வந்து அந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, விடமாட்டாங்க வருக்கப்பான்ற அந்த சூழலை வந்து வழிவகுக்கணும்ல. பட்டியல் வெளியேற்றத்தை நீங்கள் குரல் கொடுத்துக்கிட்டே இருங்க, யார் என்ன சொன்னாலும் சரி, தன்னுடைய வரலாறை வந்து வெளியில் கொண்டு வருவதற்கு நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து தன்னுடைய இந்த மருத நிலத்து மல்லர்குடி மக்களுடைய வரலாறுகளை நீங்கள் பதிவு செஞ்சுக்கிட்டே இருங்க. ஆயிரம் முறை பதிவு செய்யுங்க, தப்பே கிடையாது. நீங்கள் தொடர்ந்து நம்முடைய மக்களுடைய இந்த மருத நிலத்து மல்லர்குடி மக்களுடைய தேவேந்திரகுடி வேளாளர் மக்களுடைய வரலாறை வந்து நீங்கள் பதிவு செஞ்சுக்கிட்டே வாங்க. நம்ம இப்போ போன போன ஆண்டு தான் பதிவு செஞ்சோம், இந்த ஆண்டு தான், நீங்கள் டெய்லி கூட பதிவு செய்யுங்க. ஒரு ஆளுக்கு இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு ஆளுக்கு கூட சென்று சேரட்டும், பரவாயில்ல, அதில் தெரிஞ்சுக்கிடுவாங்கல்ல. அதனால் வரலாறை பதிவு செய்வதற்கு தயங்க வேண்டாம். வரலாறு தான் இந்த சமூகத்தை மீட்டு கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றது. நம் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றம். இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நாம் அடைந்தே தீர வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு பசியும் பட்டினியுமாக இருக்கக்கூடிய நம் உறவுகள் கூட அந்த பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி தெலுங்கானா ஆளுநர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடத்தில் எடுத்துரைத்து அந்த மனுவை கொடுத்திருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியான அதை நிறைவேற்றி கொடுக்க விட வேண்டும் என்பதை வந்து மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களும் அமித்ஷா அவர்களும் மனமுகர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும். தமிழக அரசும் அதற்கு பரிந்துரை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். ஐராவதம் மீடியா சார்பாக சண்முகமல்லர்.